பிரபல நடிகர் நாகார்ஜுனாவின் சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தென்னிந்தியாவின் சூப்பர் ஸ்டாரான அக்கினேனி நாகார்ஜுனாவுக்கு வயது 65. இவர் வாழ்க்கை முறை என்னவென்று இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இவர் இந்திய சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பணக்கார நடிகராகவும் வலம் வருகிறார். தென்னிந்திய திரையுலகில் நாகார்ஜுனா மிகவும் பணக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் நாகார்ஜுனாவின் சொத்து மதிப்பு சுமார் 3100 கோடி ரூபாய் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் நடிகர் நாகார்ஜுனா ரியல் எஸ்டேட் பிசினஸ் மதிப்பு சுமார் 800 கோடி ரூபாய் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாது ஹைதராபாத்தின் ஜூபிலி ஹில்ஸில் நாகார்ஜுனாவுக்கு 50 கோடி மதிப்பில் வீடும் உள்ளது. அது மட்டுமல்லாது நாகார்ஜுனாவுக்கு 22 ஏக்கரில் பரந்து விரிந்த 200 கோடி ரூபாய் மதிப்பிலான அன்னபூர்ணா ஸ்டூடியோவும் உள்ளது. நாகார்ஜுனாவிடம் BMW 7, Audi A7, Mercedes உள்ளிட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான கார்களும் உள்ளன. அக்கினேனி நாகார்ஜுனா என் கிரில் என் ஏஷியன் என்ற உணவகத்தின் இணை உரிமையாளராகவும் இருக்கிறார். நாகார்ஜுனா பிராண்ட் ஒப்புதல்கள் மற்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் கோடிக்கணக்கிலும் சம்பாதிக்கிறார். அது மட்டுமல்லாது நாகார்ஜுனா ஒரு படத்திற்கு 20 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.